கால்பந்தாட்ட போட்டிகள்ல பிளேர் 144 புள்ளிகளை பெற்றிருக்கான். அவன் எல்லா புள்ளிகளையும் 50 அடி ஆட்டக்களத்துல இலக்க அடைஞ்சிருக்கான். இது ஒரு சாதன சரித்திரம் தெரியுமா? உண்மையில 50 புள்ளிகள் பெற்றது ரொம்பவே ஆச்சரியமான ஒண்ணு. தேசிய கால்பந்தாட்ட போட்டிகள்ல கூட 60 புள்ளிகள் தான் சாதனையா இருந்துச்சு. அந்த இலக்குகள் ஒவ்வொன்னுலையும் அவன் 3 புள்ளிகளை பெற்றிருக்கான். அமெரிக்காவுல கால்பந்து விளையாட்டு சாக்கர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த காணொளியை பார்க்கிற அயல் நாட்டவர்கள் குழம்பிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொன்னேன். இப்போ ஆட்டக்களத்துல ஒரு இலக்குக்கு 3 புள்ளிகள் கிடைக்கும். அவன் இந்த பருவத்துல 16 முறை விளையாடி இருக்கான். இப்போ கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு முறையும் இந்த ஆட்டக்கள கால்பந்தாட்டத்துல பிளேரோட இலக்குகள் என்ன? இங்க ஒரு குறிப்பு இருக்கு. அதாவது அதே எண்ணிக்கையில அவன் ஒவ்வொரு முறையும் இலக்க அடைஞ்சிட்டதா எடுத்துக்க சொல்றாங்க. அதிசயிக்கத்தக்க அளவுக்கு நிலையான இலக்க அடையக்கூடிய பையன் அவன். அவன் 50 அடி ஆட்டக்கள இலக்கின ஒவ்வொரு முறை விளையாடும் பொழுதும் அடையிறான். இப்போ ஒவ்வொரு முறையும் அவன் எத்தனை இலக்குகளை அடையிறான் அப்படின்னு பார்க்கலாம். இத நாம 2 வழிகள்ல கண்டுபிடிக்க முடியும். முதல்ல இத நாம எண்கள்ல எழுதலாம். ஒவ்வொரு விளையாட்டுலையும் அவன் எத்தனை இலக்குகளை அடையிறான்? அவன் 144 புள்ளிகளை எடுத்திருக்கான் இல்லையா? மொத்தமா அவன் எடுத்திருக்கக்கூடிய 144 புள்ளிகளை நாம 3ஆல வகுக்கிறோம். ஏன்னா ஒரு இலக்குக்கு 3 புள்ளிகள் தானே. அப்படின்னா மொத்த புள்ளிகளை அவன் ஒரு இலக்குக்கு உரிய புள்ளியால வகுக்கிறோம். இதுல கிடைக்கக்கூடிய விடதான் அவன் பெற்றிருக்கிற மொத்த ஆடுகள இலக்குகள். இது அவன் எடுத்திருக்கிற மொத்த புள்ளிகளுக்கு சமம். அப்படின்னா 3 புள்ளிகள் 144 புள்ளிகளுக்குள்ள அடக்கம் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ இத நான் ஓரத்துல இதோ இங்க செய்யறேன். 144 வகுத்தல் 3. 3 இந்த 1ல போகாததுனால நாம 14 எடுத்துக்கலாம். 4 பெருக்கல் 3ங்கிறது 12 இல்லையா? இப்போ 14ல இருந்து 12 கழிச்சிட்டா நமக்கு 2 கிடைக்கும். இந்த 4 கீழே இறக்குவோம். 24 3ஆல வகுத்தா என்ன?
8 கிடைக்குது. அதாவது 8 3ஆல பெருக்கினா 24 கிடைக்கும். அப்போ மீதியே இங்க கிடையாது. 144 3ஆல வகுத்தா ஈவு 48. இதுல இருந்து நமக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் அவன் 48 ஆடுகள இலக்குகளை அடைஞ்சிருக்கான் அப்படின்னு தெரியுது. பிளேர் ஒவ்வொரு விளையாட்டுலையும் எத்தனை இலக்குகளை அடைஞ்சான்? ஒவ்வொரு முறையும் ஒரே எண்ணிக்கையில பெற்றிருக்கான் அப்படின்னு வச்சுக்குவோம். அதாவது 16 விளையாட்டுகள்லையும் பெற்ற மொத்த எண்ணிக்கையாகும் இது. ஒவ்வொரு விளையாட்டுலையும் அவன் பெற்ற சராசரிய பார்க்கலாம். இதுக்கு நாம இத 16ஆல வகுக்கணும். அதாவது 48 மொத்த ஆடுகள இலக்குகளை 16 விளையாட்டுகளால வகுக்கிறோம். அதாவது 48 16ஆல வகுத்து ஈவு 3 பெற்றிருக்கோம். இது ஒரு விளையாட்டுக்கு 3 ஆடுகள இலக்குகள் அப்படிங்கிறதுக்கு சமம். ஒவ்வொரு விளையாட்டுலையும் அவன் எத்தனை இலக்குகளை பெறுறான்? அவன் பெற்றது 3 இலக்குகள்.